சங்கருக்கு இப்படி ஒரு நிலைமையா? சங்கர் அப்படின்னு சொன்னாவே பிரம்மாண்டத்தின் உச்சம், மிகப்பெரிய பட்ஜெட், அப்புறம் இது நாள் வரைக்குமே வச்சுருந்த கட்டி வச்சுருந்த கோட்டை. இவர் படம் பண்ணாவே படம் ஹிட்டு தான் அப்படின்னு நினச்சிக்கிருந்த மக்களுக்கு ஒரு இந்தியன் 2 அப்படின்ற படத்து மூலியம் பார்த்தோன்னா இவரோட கோட்டையே உடஞ்சிருச்சு அப்படின்னு நான் சொல்லணும். இந்த படத்துக்கு பெரிய கலவையான விமர்சனமே வந்து பெற்றுச்சு. இவரோட இயக்கத்தில் அடுத்து ரிலீஸ் ஆக போகிற படம் தான் கேம் சேஞ்சர். ராம் சரண் நடிச்சிட்டு வந்துருக்க படம். இந்த படம் எடுத்து முடிச்சிட்டாங்க. ராம் சரணுமே பார்த்தீங்கன்னா அடுத்த படத்துக்கு புக் ஆகிட்டார். இந்த நிலைமையில சங்கர் பார்த்தீங்கன்னா ராம் சரண்கிட்ட வந்து மறுபடியும் வந்து கால் ஷீட் கேட்டிருக்காரு. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 கொடுத்த தாக்கத்தை பயந்துட்டு மறுபடியும் இந்த மாதிரி படம் வந்து ஃபெயிலியர் ஆயிருமா அப்படின்ற பயத்தினால மறுபடியும் ராம் சரண்கிட்ட கால் ஷீட் கேட்டுக்கிருக்காரு. ராம் சரணால் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் கமிட் ஆகிட்டு இந்த படத்துக்கு வந்து கால் ஷீட் கொடுக்க முடியல. இதனால் சங்கர் பார்த்தீங்கன்னா ராம் சரண் வந்து கெஞ்சிக்கிட்டு வந்துருக்காராமா. ஒரு வழியாக படம் ரிலீஸ் ஆயிரும் அப்படின்னு நினச்சிக்கிருந்த ராம் சரணோட ரசிகர்களுக்கு இது ஒரு கஷ்டமான செய்தி தான். ஏன் அப்படின்னா படம் வந்து இன்னமுமே தள்ளி போகிறதுக்கு நிறையாவே வந்து வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி சினிமா அப்டேட்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.